SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம்.
இன்னைக்கு நம்ம பார்க்க போற குட்டி கதை பெருமாள் கோவில் உப்பு. ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயில் மடப்பள்ளி பணியாளர் திருவடிதாசரை பெருநோய் தாக்கியது. அதனால பணியிலிருந்து விலக்கப்பட்டு ஊருக்கு ஒதுக்குப்புறமாய் ஒரு குடிசையில வசிக்க வந்தார். வயதான தாய் அவரை பராமரித்தாங்க. அப்பொழுது தாசர் அம்மாவை பார்த்து சொன்னாரு, மகன் தாய்க்கு செய்வதறிவிக்க நீங்க எனக்கு செய்வதாய் விதி வந்ததே அப்படின்னு நொந்து போனாரு திருவடிதாசர். அன்னையோ, நீ முன் பிறவில என் தாயாய் இருந்திருப்ப, நான் உனக்கு சேவை செய்ய விட்டு போயிருக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு சம்பவத்தை அந்த அம்மா நினைவு கூர்ந்தாங்க. கூரத்தாழ்வானின் புதல்வர் பராசர பட்டர் ஸ்ரீரங்கத்துல உபன்யாசம் செய்து கொண்டிருந்த போது ஸ்ரீ வைஷ்ணவர் யார் என்று ஒரு கேள்வியை எழுப்பினாரு சீடர் ஒருத்தர். திருமலைக்கு சென்று அனந்தாழ்வார்கிட்ட விடை தெரிந்து கொள் அப்படின்னு அனுப்பி வைத்தாரு அவரு. திருமலை சென்ற சீடர் அனந்தாழ்வாரிடம் தம்மை அறிமுகப்படுத்தி கொண்டு அந்த கேள்வியை கேட்டார். அடியவருக்கு உணவளிப்பதை ததியாராதனோ என்பாரு வைணவர். வரிசையாக ஏழு திரைகள் இட்டு அவரவர் தகுதிக்கு ஏற்ப அந்தந்த திரைக்கு அடியார்கள் கூட்டம் அமர்ந்து உணவருந்துவது சம்பிரதாயம். அப்படி முதல் நாள் முதல் திரையில உண்ட சீடர் சில காலம் கழித்து ஒவ்வொரு திரையாக மாற்றப்பட்டு ஏழாம் திரைக்கு வர்றாரு. அப்போது அவரது கேள்விக்கு விடை அளிக்கப்பட்டது. ஸ்ரீ வைஷ்ணவன் கொக்கை போல் இருப்பான். உரிய விடை கிடைக்கும் வரை ஓடுமீன் ஓட உருமீன் வரும் வரை காத்திருப்பான். நீரும் பொறுமையுடன் இருந்தீங்க. அடுத்து கோழி போல இருப்பான். கோழி குப்பையை கிளறினாலும் தனக்குரிய உணவை அடைகிறது. நீரும் உம் வினாவிற்கான விடையை பெற்றீர். மூன்றாவது உப்பை போல் இருப்பான். உப்பு இல்லாம எந்த உணவும் ருசிக்காது. வைணவன் தன்னை சார்ந்தவர்களின் உணவு என்ற இவ்வாழ்க்கைக்கு உப்பாய் உதவுவான். வேத வேதாந்த உபனிஷத்களை கற்ற நீ அவற்றை கரிக்கும்படி தராமல் உணவோடு கலக்கும் புராண உதாரணங்களாக விளக்கி கடை தேற்ற வேண்டும். நான்காவது, இவ்வளவு முகஸ்துதி செய்த போதும் யாரையோ சொல்வது போல் முக மாறுதலின்றி இருந்தீரே, அதுவே வைணவ லட்சணம் அப்படின்னு சொன்னாரு ஆழ்வார். அதுபோல் நீயும் காத்திரு, வினை முடியும் காலம் வரும். அதுவரை கற்க வேண்டியதை கல். பெருமாள் கோயில்களில் ஆண்டாள் ஓர் ஓரமாய் இருக்கிறாங்க. தாயார் இனிப்பு என்றால் ஆண்டாள் உப்பு என்று தாசரை தேற்றினாள் அந்த அன்னை. ஒரு நாள் நேரம் கடந்து அன்னை வரவே இல்லை. பசி வயிற்றை சுண்டியது. அப்போது ஒரு தாம்பாளத்துல விதவிதமான உணவுகளுடன் வந்தாங்க அன்னை. புளியோதரை நன்றாயிருக்கிறதா? சர்க்கரை பொங்கல் சாப்பிட்டு வெண்பொங்கலில் உனக்காகவே நெய் நிறைய சேர்க்கப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு கோயில்ல அன்னப்பாவாடை, அதுதான் நேரமாகிவிட்டது. பிரசாதமே மருந்து இல்லையா அப்படின்னு அன்னை தடவி கொடுக்க புலகாங்கிதம் அடைந்தாரு தாசர். சிறிது நேரத்துல மீண்டும் தாயார் உணவோடு வர தாசர் திகைத்து போனாரு. மகனே, பார்த்து பார்த்து சமைத்ததில் நேரமாகிவிட்டது, பொறுத்துக்கொள் அப்படின்னு சொன்னாங்க.
இப்போதுதானே அம்மா உணவு ஊட்டினீங்க அப்படின்னு சொன்னாரு தாசர். நான் உணவு ஊட்டினேனா? அது இருக்கட்டும், உன் முகத்தில் உள்ள புண்கள்லாம் எப்படி குணமாச்சு அப்படின்னு தாய் கேட்டாங்க. அப்போதுதான் கவனித்தாரு உடலில் உள்ள புண்கள் அனைத்துமே குணமானதை. அதே நேரம் அங்க வந்த கோயில் அர்ச்சகர், தாசரே, சன்னதி நிவேதனங்கள் திடீரென்று குறைந்தது. சர்க்கரை பொங்கலையும் மூடி வைத்திருந்த வட்டிலையும் காணவே இல்லை. கோதை நாச்சியார் உனக்கு அன்னம் அளித்ததை அசரீரியாக சொல்லி தாசன் குணமாகிவிட்டான், நாளையிலிருந்து அவனே மடப்பள்ளியில் உணவு தயாரிக்கட்டும் அப்படின்னு சொன்னாங்க. தாங்கள் யார் என்பதற்கு பெருமாள் கோயில் உப்பு அப்படின்னு பதில் வந்தது. அது என்னப்பா மர்மம் அப்படின்னு கேட்க தாயும் தாசர் மகனும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து சிரித்து கொண்டாங்க. உணவுகள்ல உப்புகள் கலக்கும்போது அது கரிக்காம இருந்துட வேண்டும். அதே மாதிரி தான் நாம சொல்லக்கூடிய நல்ல விஷயங்களா இருக்கட்டும், இல்லை எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதை புரியாதவங்களுக்கு ஒரு சிறந்த உதாரணங்கள் மூலமாக, புராண கதைகள் மூலமாக நம்ம எடுத்து சொல்லணும். அப்படி சொல்லும்போது அவங்களும் அதற்கான உலக அறிவை பெறுவாங்க அப்படிங்கிறது தான் இந்த கதை நமக்கு உணர்த்தும் நியதி. இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.